சாலையில் தன்னந்தனியாக வலம் வந்த காட்டு யானை. வாகன ஓட்டி ஆசை ஆசையாய் வாழைப்பழம் கொடுத்த உடனே அவருக்கு காத்திருந்திருக்கு பேரதிர்ச்சி. சத்தியமங்கலம் தாளவாடி வனப்பகுதியில இப்படி ஒரு பரபரப்பு சம்பவம் நடந்திருக்கு. வாழைப்பழத்தை கொடுத்தக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? Erode மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட திம்பம் மலைப்பகுதி பக்கத்துல ஒற்றை காட்டு யானை ஒண்ணு சாலையில வலம் வந்துகிட்டு இருக்கு. பொதுவா யானைகள் தண்ணீர் உணவுக்காக இந்த சாலையை கடந்து போறது வழக்கமாயிருக்கு. தாளவாடி வனச்சரகத்துல உணவு மற்றும் குடிநீர் தேடி காட்டு யானைகள் இந்த மாதிரி சாலை பகுதிகளில் உலாவிட்டு வர்றதும் வழக்கமான ஒண்ணுதான். அந்த வகையில காட்டு யானை ஒண்ணு பாத்தீங்கன்னா இப்படி சாலையில வலம் வந்துட்டு இருந்திருக்கு. அந்த வழியா கரும்புலோடு ஏத்திட்டு போற லாரிகள்ல இருந்து கரும்புகளை எடுத்து சாப்பிடறதுக்காக யானைகள் இப்படி உலாவறதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் ஒற்றை காட்டு யானை அங்க சுற்றிட்டு இருந்த சூழல்ல அந்த வழியா போன வாகன ஓட்டி ஒருத்தர் திடீர்னு தன்னுடைய காரை நிறுத்தி, ஐயோ பாவம் யானைக்கு பசிக்க போகுது அப்படின்ற மாதிரி வாழைப்பழத்தை எடுத்துட்டு போயிட்டு யானைக்கு கொடுத்திருந்திருக்காரு. அடுத்த நொடியே யானை, என்னது எனக்கு பழம் கொடுக்கறியா அப்படின்ற தோரணையில அவரை நோக்கி வேகமா ஓடி வந்திருக்கு. இத பார்த்த அந்த நபர் அதிர்ச்சி அடைஞ்சு அங்கிருந்து வேகமா ஓடி கார்ல ஏறி தப்பிச்சு போறாரு. இந்த மாதிரியான பரபரப்பு காட்சிகள் இப்போ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வனவிலங்குகளை தொந்தரவு செய்யக்கூடிய நபர்கள் மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தாளவாடி வனப்பகுதியில நடந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.